கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்குமே ஒவ்வொரு விதமான விசேஷம் உண்டு. அந்த வரிசையில் இன்றைய நாள் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை பணத்தை வசியம் செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமையாகும். நமக்கு பூட்டி வைத்திருக்கப்பட்ட அதிர்ஷ்ட கதவை திறந்து ஜாக்பாட் பணவரவை தரக்கூடிய அற்புதமான மகாலட்சுமியின் 28 அதிர்ஷ்ட நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில். நாள் கார்த்திகை வெள்ளிக்கிழமையில் இந்த மகாலட்சுமியின் வழிபாட்டை காலையிலோ அல்லது மாலையிலோ சுத்தபத்தமாக குளித்துவிட்டு ஒரு மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். மஞ்சள் நிற ஆடை இல்லாத பட்சத்தில் மஞ்சள் நிற துண்டு அல்லது கர்ச்சீப்பு போன்றவற்றை கையில் வைத்துக்கொண்டும் இந்த வழிபாட்டை செய்வது விசேஷமான பலனை கொடுக்கும். முதலில் வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமியின் படத்தை நன்கு சுத்தம் செய்து பூக்கள் சாற்றி மஞ்சள் குங்குமத்தை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிற்பாடு ஒரு சிறிய கோலத்தை போட்டு அந்த கோலத்தின் மேல் ஒரு அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். அதன் பிற்பாடு மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை வையுங்கள். இந்த தாம்பாளத்தட்டில் கல்லுப்பை பரப்பி வைக்க வேண்டும். அதன் பிற்பாடு 28 என்ற எண்ணிக்கையில் ஏலக்காயை எடுத்துக்கொண்டு இந்த கல்லுப்பின் மேல் வைக்க வேண்டும். இப்பொழுது மகாலட்சுமியின் அர்ச்சனைக்கு தாமரை பூ கிடைத்தால் இந்த தாமரை இதழ்களை கொண்டு மகாலட்சுமியின் அர்ச்சனையை செய்ய வேண்டும். தாமரை பூ கிடைக்காத பட்சத்தில் சிவப்பு நிற மலர்கள் ஏதாவது வாங்கி வந்து இந்த மலர்களால் மகாலட்சுமியின் அர்ச்சனையை செய்ய வேண்டும். அர்ச்சனையை துவங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு எந்த அளவிற்கு கடன் சுமை இருக்கிறது, உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு எந்த அளவிற்கு பணம் வேண்டும் என்பதை மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் சீக்கிரம் தேவை, உடனே 1,00,000 ரூபாய் பணத்தை சம்பாதிக்க வழிகாட்டு மகாலட்சுமி தாயே என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு நாம் இந்த அர்ச்சனையை செய்ய துவங்க வேண்டும். ஓம் நித்யாகதாயை நமஹ. ஓம் அனந்த நித்யாயை நமஹ. ஓம் நந்தின்யை நமஹ. ஓம் ஜனரஞ்சின்யை நமஹ. ஓம் நித்யப்பிரகாசின்யை நமஹ. ஓம் ஸ்வப்பிரகாசஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் மகாலட்சும்யை நமஹ. ஓம் மகாகாள்யை நமஹ. ஓம் மகாகாந்தாயை நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் போகவைபவசந்தாத்ர்யை நமஹ. ஓம் ஈசாவாஸ்யாயை நமஹ. ஓம் மகாமாயாயை நமஹ. ஓம் மகாதேவ்யை நமஹ. ஓம் மகேசவர்யை நமஹ. ஓம் ஹ்ருல்லேகாயை நமஹ. ஓம் பரமாயை நமஹ. ஓம் சக்த்யை நமஹ. ஓம் மாத்ருகாபீஜரூபிண்யை ரூபிண்யை நமஹ. ஓம் நாராயண்யை நமஹ. ஓம் நித்யானந்தாயை நமஹ. ஓம் நித்யபோதாயை நமஹ. ஓம் நாதின்யை நமஹ. ஓம் ஜனமோதின்யை நமஹ. ஓம் சத்யப்ரத்யன்யை நமஹ. ஓம் ஸ்வரப்பிரகாசாத்மரூபிண்யை நமஹ. ஓம் திரிபுராயை நமஹ. ஓம் பைரவ்யை நமஹ. மகாலட்சுமியின் இந்த அதிர்ஷ்ட நாமாக்களான 28 நாமாவளிகளை அர்ச்சனையாக செய்த பிற்பாடு மகாலட்சுமிக்கு நிவேதனமாக இனிப்பு பதார்த்தத்தை வைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கலோ பால் பாயசமோ உங்களால் எது முடிந்தால் அதை நிவேதனமாக வைத்து தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிற்பாடு தாம்பாளத்தில் உள்ள கல்லுப்பு, ஏலக்காய், அதோடு சேர்ந்து உள்ள தாமரை அல்லது ஏதாவது புஷ்பத்தால் நாம் அர்ச்சனை செய்திருப்போம் அல்லவா, அந்த இதழ்களோடு சேர்த்து 3 பொருட்களையுமே ஒரு மஞ்சள் நிற துணியில் போட்டு அதை முடிச்சாக கட்ட வேண்டும். இந்த முடிச்சை மகாலட்சுமியின் பாதத்தில் 1 மணி நேரம் வைத்த பிற்பாடு அந்த முடிச்சை அப்படியே கொண்டு சென்று வீட்டின் நிலைவாசலில் கட்ட வேண்டும். வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் வியாபாரம் செய்யும் இடத்தில் நிலைவாசலில் இந்த முடிச்சை கட்டி வைக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் நாம் வீட்டிலோ அல்லது வியாபாரம் செய்யும் இடத்தில் பூஜை செய்கிறோமோ இந்த முடிச்சுக்கும் நாம் தீபாராதனை காட்ட வேண்டும். அவ்வளவுதான். மிக மிக எளிமையான இந்த வழிபாட்டை இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமை என்று நாம் செய்ய பூட்டி வைத்திருந்த அதிர்ஷ்ட கதவை திறந்து ஜாக்பாட் பணவரவை தரும் இந்த மகாலட்சுமியின் வழிபாடு பலருக்குமே உபயோகமாக இருக்க.